ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்லப்பிள்ளையே, உனக்கான அதிர்ஷ்டம் பிறந்து விட்டது. உனக்கு சற்று நேரத்தில் என் செல்லப்பிள்ளை நீ முகமலரப் போகிறாய். இது முருகனின் வாக்கு. இது உண்மையா உண்மைக்கு உண்மையானது. என் செல்லமே, என் கண்ணுக்குள் உன்னை வைத்துள்ளேன். எப்படிப்பட்ட பாதுகாப்பில் இருக்கிறாய் என்று நினைத்து சந்தோஷப்படு. உன்னை மனிதன் கைவிடலாம், இந்த முருகப்பெருமான் நான் கைவிடுவேனா? என்னை நம்பிய உன்னை கைவிடவே மாட்டேன். உன்னை தடுக்க ஆயிரம் கைகள் இருந்தாலும் தாங்கி பிடிக்க என் கைகள் உள்ளது. எழுந்து வா. உன் கண்களில் எப்போது கண்ணீர் வந்தாலும் அதை துடைத்து கஷ்டத்தை போக்க உன் முருகப்பெருமான் நான் வருவேன். நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு துணையாகத்தான் நான் இருப்பேன். நம்பிக்கையுடன் நகரப் பழகுங்கள். என் செல்ம என் செல்லமே, உனக்கானது எதுவும் உன்னை விட்டு போகாது. உன்னை சேர வேண்டியது நிச்சயம் ஒரு நாள் உன்னை வந்து சேரும். ஆகவே நீ நடந்ததையே நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். நான் சொல்வதெல்லாம் சரிதானே? என் செல்லப்பிள்ளையே, இனி உனக்கு நடப்பது எல்லாமே நல்லதாகவே தான் நடக்கும். நடந்ததை எண்ணி எண்ணி நீ கவலைப்பட்டு உன் மனதை ரணமாக்கி வைத்துள்ளாய். உன் முருகப்பெருமான் உனக்காக நான் இருக்கிறேன். உன்னை ஒதுக்கி வைத்தால் எதற்காக கவலைப்படுகிறாய்? கவலையே பட வேண்டாம். யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் இருந்து வாழ கற்றுக்கொள். அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை. உன்னோடு தான் நான் இருக்கிறேனே, அது போதாதா உனக்கு? தேவைக்காக முருகப்பெருமானை தேடாமல் தேவையே நீதான் என்று முருகா முருகா என்று என்னை தேடி வா. உனக்கான தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்து விடுவேன். நீ சில நேரம் சற்று யோசனை செய்து பார்க்கலாம். நல்லவர்களுக்கு மட்டும் ஏன் துன்பம் வருகிறது? நான் ஒன்று சொல்லட்டுமா? உரசாமல் வைரத்தை பட்டை தீட்ட முடியாது, நெருப்பில் இடாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியாது. அதுபோலதான் நல்லவர்கள் எப்பொழுதுமே சோதனைக்குள்ளாவார்கள். ஆனால் விழுந்து விட மாட்டார்கள். என்னை வழிபட நினைத்தால் விரதம் வேண்டாம், விளம்பரம் வேண்டாம், அலங்காரம் வேண்டாம், அமர்க்களம் வேண்டாம். மனதில் களங்கமில்லாமல் இருந்தால் போதும். அவர்களுக்கு நான் என்றும் அடிமை என்கிறார். ஆகவே உன் முருகப்பெருமான் நமது வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் இறைவனுடைய தீர்மானத்தின்படிதான் நடக்கிறது. அதில் எந்தவித மாற்றமும் இல்லை.
நம்பிக்கையுடன் நீ காத்திருக்க வேண்டும். நிச்சயமாக ஒவ்வொரு துன்பத்திற்கும் பின்னால் இன்பம் காத்திருக்கிறது. உனக்கு நான் மட்டுமா குழந்தை? இந்த உலகத்தில் கோடான கோடி குழந்தைகள் உனக்கு இருக்கிறார்கள். நான் இல்லை என்றால் உனக்கு என்ன கவலை என்கிறாய்? தாய்க்கு எத்தனை குழந்தைகள் இருந்தாலும் எல்லோரும் சமம்தான். நான் உன் தாய் அல்லவா? நான் பொறுக்கி எடுத்த வைரங்களில் நீயும் அதில் அடக்கமாவாய். ஆகவே உன் முருகப்பெருமான் வேண்டுதல் கண்டிப்பாக நடக்கும். நீ அவரிடம் வேண்டி நின்றாய் அல்லவா? என்னுடைய நாமத்தை நீ அப்பொழுது சில நேரங்களில் கூறிக்கொண்டே இருக்கிறால் தான் நான் உன்னிடம் இருப்பதாக நீ நினைக்கிறாய். சத்தியமாக அது இல்லவே இல்லை. என் நாமத்தை நீ கூற கூற உனக்கான தைரியம் பிறக்கும், உனக்கான நம்பிக்கை பிறக்கும், உனக்குள்ளே ஒரு வெற்றி ரகசியம் உண்டாகும். அந்த வெற்றியின் ரகசியத்தை நான் தான் உனக்கு அனுப்பி வைத்துள்ளேன். முருகா போற்றி, கந்தா போற்றி என்று என்னை அழைக்கும் பட்சத்தில் உனக்கான தைரியம் பிறக்கும், நல்லதொரு சிந்தனைகள் வளரும். கவலைப்படாதே. அவையெல்லாம் உன் முருகப்பெருமான் கொடுத்தது என்று மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள். உனக்கானது இல்லாதது எதுவோ அது உன் முருகப்பெருமான் இனிமேல் உனக்கு கொடுக்கப் போகிறார் என்று நம்பு. உனக்கான நல்லதொரு விடியல் இன்று விடிந்திருக்கிறது. சில நேரங்களில் நிராகரிப்புகளை கண்டு நெஞ்சம் பதபதைக்கக்கூடாது, நெஞ்சம் உடைந்து கூட உடைந்து விடக்கூடாது. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் இறைவன் உன்னை தூக்கி விடுகிறார் என்றுதான் அர்த்தம். நீ வருந்தும் அளவிற்கு ஒன்றும் நடக்காது. நான் மட்டும் உனக்குள் இருக்கிறேன் என்று நீ உணரும் நொடியில் உன் கண்ணீரும் என்னோடு கலந்துவிடும் உன்னை போல. ஆகவே என் செல்லப்பிள்ளையே, இனி வரும் காலங்களில் உன் கை ஓங்கி நிற்கப் போகிறது. உன்னை தேடி சிலர் அவர்களை அறிமுகப்படுத்தி கொண்டு முன்வருவார்கள். நோய்களில் இருந்தும் கடன் சுமைகளில் இருந்தும் எல்லாவற்றிலும் இருந்து உனக்கான நிவாரணம் விரைவில் கிடைக்கப் போகிறது. எல்லாவற்றுக்கும் ஒரு நேரம் உள்ளது. நீ அவசரப்படுவதால் நிம்மதி தொழுவ நிம்மதி தொலைவது தவிர உனக்கான நன்மை கிடைக்காது. அதற்காகத்தான் உன் முருகப்பெருமான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன், பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு என்று. என் செல்லப்பிள்ளையே, உன் சுகத்தை என் மடியிலும் சுமையை என் மனதிலும் தாங்குவேன். அளவுக்கு அதிகமாக யோசிக்கிறதும் கெடுதல்தான். கவலையை மனதில் சேர்த்து வைத்துக்கொண்டே இருந்தால் உடம்பு நோயாகி போய்விடும். ஆகவே எதுவாக இருந்தாலும் என்ன செய்யலாம் என்று யோசனை செய். நடந்ததையே நினைத்து கொண்டிருக்கக்கூடாது. எப்பொழுதெல்லாம் உன் முருகப்பெருமானின் உதவி உதவி தேவைப்படுகிறதோ அந்த நேரத்தில் என்னை மனதில் நினைத்துக்கொள், அல்லது என்னை முருகா என்று அழை, நான் பார்த்து கொள்கிறேன். நிச்சயமாக என்னுடைய ஆசியுடன் நீ நல்லதாகத்தான் நடக்கப் போகிறாய். உனக்கானது நல்லதாக நடக்கப் போகிறது.
என் செல்ல பிள்ளையே, நான் இன்னொன்று சொல்லட்டுமா? நீ பிறருடைய பேச்சை கேட்டுக்கொண்டு ஏதோ ஒரு விதத்தில் சிக்கிக் கொண்டு விட்டாய். பிறரது பொய்யான வார்த்தைகளை உண்மை என நினைத்து உன்னுடைய பொன் பொருளை எல்லாம் இழந்து விட்டாய். சிரிக்க சிரிக்க பேசி ஏமாற்றி விட்டார்கள் உன்னை. உன்னை கடனிலும் தள்ளிவிட்டார்கள். இப்போது பல யோசனையில் நீ இருக்கிறாய். நிம்மதி இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். பயப்படாதே, உன்னை மீட்டு உனக்கு நன்மை உனக்கான நன்மைகளை செய்ய வந்துள்ளேன். நான் சொன்னால் நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். உன் குடும்பம் கலங்கி நிற்கக்கூடாது. கோழையாக இருந்தால் எதையும் சாதிக்க முடியாது. துன்பம் என்கிற எதிரியை துரத்திட எனது பலத்தோடு உனக்கு இழந்ததை இதோ துன்பம் என்கிற எதிரியை துரத்திட எனது பலத்தோடு உனக்கு இழந்ததை அனைத்தும் தர உனக்காக வந்துள்ளேன். போனதெல்லாம் போகட்டும், கடந்தவையெல்லாம் கடந்து சென்றதாகவே இருக்கட்டும். முதன் முதலாக வாழ்க்கையை ஆரம்பிப்பது போல தெளிவாக இரு, தெளிவாக எழுந்திரு, துடிப்போடு எழுந்து நில். இதுவரை எதையும் சுயமாக சம்பாதிக்கவும் இல்லை, எதையும் இழக்கவும் இல்லை. எல்லாமே கனவு என்று நினைத்துக்கொள். இன்று முதல் சம்பாதிக்கப் போகிறேன் என திட்டமிடு. இன்றுதான் என் தொழிலின் ஆரம்ப காலம். இன்றுதான் நான் ஒரு ரூபாயை கூட என் கண்களால் முதன் முதலாக பார்க்கப் போகிறேன் என்று நினைத்து உனக்கான வேலையை தொடங்கு. நிச்சயம் நீ ஜெயிக்கலாம். நம்பிக்கையோடு எழுந்தால் இதோ இருளுக்கு அப்பால் பொன்னிறத்தில் ஒளிகின்ற ஒரு ஜோதியை நீ பார்ப்பாய், தரிசிப்பாய். இனி நீ கடன் தரமாட்டாய், நீ கடன் தருவாய். நீ வாரி வாரி இறைத்தும் உன் பொருட்கள் உன்னை விட்டு நீங்காது. நீ சின்னதாக தொழில் தொடங்கு அல்லது ஒரு புதிய வேலையை செய். நீ செய்து கொண்டிருந்து தோல்வியில் முடிந்து போன வேலையை மீண்டும் துவங்கி செயல்படுத்து. இனி நீ என்ன செய்தாலும் தோற்கப் போவதில்லை. வெற்றி உன் வாசல் படியில் தட்டப்போகிறது. ஆகவே உன் நம்பிக்கையும் தைரியமும் உழைப்பும் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரப்போகிறது. ஆம் செல்லமே, என் செல்ல பிள்ளைக்கான அதிர்ஷ்டம் பிறந்து விட்டது. ஆம், இதை கேட்ட நொடியில் என் செல்ல பிள்ளை நீ முகமலர்வாய். ஆம், இது திருச்செந்தூர் முருகனின் <clears throat> அருள் வாக்கு. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.